خير. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار. وبعد. சப்ஜெக்ட்ல நுழைய முந்தைய ஒரு உபதேசமாக நான் இன்னைக்கு வைக்க ஆசைப்படுறேன். பிரதர் ஜமீலுக்கும் இந்த ஆர்கனைசேஷன்ஸுக்கும் இந்த புகழ்றது வந்து ஒரு பெரிய பித்னா. அது என்ன புகழ்ந்ததோ யாரை புகழ்ந்ததோ, ஒரு மனிதன் சத்தியத்தை ஆசைப்படுறவன் வந்து சத்தியத்தை கண்டு நேசிப்பான். புகழ்ந்ததுக்காக யாரும் அதை நம்ப வேண்டுமென்றால் அது பெரிய ஒரு ஃபித்னா. சத்தியம் ஆசைப்படுறவன் வந்து சத்தியத்தை கண்டு நேசித்துக் கொள்வான். சத்தியத்தை ஆசைப்படாதவன் சத்தியத்தை கண்டு அவன் குழப்பம் உருவாக்குவான், பொறாம கண்டு கொள்வான், எதிர்ப்பு காட்டுவான். இதாலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உண்மையானவனே பொய்யனம் எடுத்து காட்டுறதுக்கு ஒரு நிகழ்வுகளாக துனியால வச்சிருக்கிறதை விளங்கிக்கும். அல்லாஹ்வுக்காக நான் திருப்பி இதுல எடுத்து வைக்க ஆசைப்படுறேன். நாங்கள் ஒரு விடயத்தை முன் வைக்கும் பொழுது அதுல பிரதிபலத்தை நாங்கள் யோசிக்க வேண்டும். உலமாக்களா இருக்கட்டும், கல்வி சுமந்தவங்களா இருக்கட்டும், அவங்கள நாங்க பாராட்டி அவங்களோட சிறப்புகளை சொல்லித்தான் மக்கள் நம்ப போறண்டா, இல்ல மக்கள் அவ்வாறு சிபாரிசுகளை பார்த்துத்தான் நம்ப போறண்டால் அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனங்கள், ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸ், நபிமொழிகளை எடுத்து வைத்ததை எடுத்து நம்பாமலுக்கு இது தக்லீதுக்கு நாங்க ஊட்டும் சில வழிமுறைகள்.
என்றதுக்காக நான் இதை விருப்பப்பட மாட்டேன். என்னை பற்றி எவருக்குமே அறிய வேணுமென்றால் எங்களோட வெப்சைட்ல நாங்க போட்டிருக்கோம், அவன் தானே பேத்து பார்த்து கொள்ளட்டும் தவிர பிளீஸ் திருப்பி இவ்வாறு தவறு தேவையில்ல. ஆம், நீங்க சொன்னதே நான் படிச்சவங்கள பற்றி பேச போறேன், அது போதும் இன்ஷால்லா. சுருக்கமா சொல்ல அதுல ஒரு கரெக்ஷன், ஷேக் அப்துல் சமத் அல் காத்திப், காத்திப் கே அலிஃப் தா பா, காத்திப் கத்தபல் இருந்து அந்த ஃபேமிலி நேம் அல் காத்திப், கேரளாவுக்கு சேர்ந்த ஷேக், சவுதி நேஷனாலிட்டி எடுத்து சவுதியில வாழ்ந்தார். இல்முல் ஃபராயித் செக்ஷன்ல ஹெட்டா இருந்தார் ஜாமியத்துல் இஸ்லாமி பில் மதீனத்துல் முனவ்வரா. இந்த விஷயங்களை நாங்க எப்பொழுதுமே புகழ்ந்து கொண்டு சிறப்பு காண்றது பிழை. அல்லாஹ் போதுமானவன். யாரையும் நாங்க சிறப்பு காண வேணும் ஆதாரங்களை வச்சுதான். எங்கட சமூகம் அல்லாஹ்வையும் ரசூலையும் பின்பற்றதுக்கு தான் நாங்க ஊட்ட வேணும் தவிர ஏதோ இன்னார் சிறப்பு கூறுகிறதுக்காக நீ பேச்ச கேட்கிறீ என்றால் அது கண்மூடித்தனம் வளர்ச்சிக்கு காரணமாகிவிடும். நாங்க எவர்கிட்ட படிச்சதுண்டு அது எங்கட வெப்சைட்ல போட்டிருக்கி, அது தராஜும்ல உலமாக்கள் எழுதுற என் காரணத்துக்காக அந்த ஆள் வந்து கல்வி ரீதியான ஒத்தரா இல்ல திடீரென்று வானத்தால விழுந்து நடிக்கிறவரா என்று விளங்க. கல்வி எடுத்தவர் என்றால் யார்கிட்ட கல்வி எடுத்ததென்ற சபைகளும் காலங்களில் இருந்த சாட்சிகள் இருக்கும். அதுதான் அந்தந்த உலமாக்கள் காலத்துல படிச்ச சாட்சிகளும் அதுல சிபாரிசு விடயங்களுமா இருக்கும். சிபாரிசை காட்டுறதும் எடுத்து வைக்கிறதும் அவசியம் தவிர அதை பாராட்டுறதோ அதை வந்து நாங்க புகழ்றதோ ஒரு அவசியமே கிடையாது. பயமா இருக்கிறது தக்லீதுடைய குணம் மக்களை உருவாகி விடுவாங்க. எவரா இருந்தாலும் அல் குர்ஆன் வஸ்ஸுன்னா பிமா கான அலைஹி நபி வஸ்ஹாப என்ற வழிமுறையை தனக்கு அமைச்சு கொண்டு தன்னை சிறப்பாக வாழ்ற மக்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நான் எப்பொழுதுமே உங்கள் சமூகங்களை சொல்லிக் கொண்டு வர்றதுக்கு மாற்றமாக அமையறதுக்கு யாரும் காரணமாக தேவையில்லை என்றதுக்கு தான் இந்த உபதேசத்தை முன்வைக்கிறேன். உங்களோட நோக்கங்களும் எண்ணங்களும் எவ்வளவு சிறப்பாக இருந்தாலும் சகோதரரே, கம்மின் முரீதில் கைரில் யூத்ரிக்குன் இப்னு மசூத் சொன்ன மாதிரி எவ்வளவு நலவுகளை நோக்கினவர்கள் அடையவில்லை. ரசூலுல்லாவை புகழ்கிறதோ சஹாபாக்களை புகழ்கிறதோ அவசியமானது. என் ரசூலுல்லாவை கேள்வி கேட்காமலுக்கு நாங்க பின்பற்ற வேணும், சஹாபாக்களை ஆதாரமா எடுக்க வேணும் தவிர எந்த ஐமத்து சுன்னா இருந்தாலும் அதுவும் குறிப்பாக உயிரோடு இருக்கவங்களோட விடயத்திலே அல்லாஹ் தான் யாரையும் காப்பாற்ற வேணும். அவங்களோட ஆதாரங்களை நிரூபிச்சு காட்டுங்கோ, அவங்களோட விடயங்களை எடுத்து காட்டுங்கோ. இதுதான் எப்பொழுதுமே எங்களோட அழைப்பு பணியை நாங்கள் கையாண்ட வேண்டும் சில உபதேசம். அல்லாஹ் யஜ்ஸீக் கைர்.